புதுக்கடை அருகே மளிகை கடைக்கு பொருட்கள் வாங்க வந்தவர்களை துரத்தி துரத்தி கடித்த தெருநாய். kanyakumari மாவட்டம் புதுக்கடையிலிருந்து விரிவிளை செல்லும் சாலையில் சுந்தர் என்பவர் பழக்கடை நடத்தி வருகிறார். இன்று காலையில் பழக்கடையில் சுந்தரின் மனைவி மற்றும் மகள் ஆகியோர் கடையில் இருந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த தெருநாய் ஒன்று கடையில் இருந்த சுந்தரின் மனைவி மற்றும் மகளை துரத்தி துரத்தி கடிக்க முயற்சித்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் கடையை விட்டு ஓடி சாலையை கடந்து ஒரு வீட்டில் தஞ்சம் அடைந்தனர். பின்னர் திரும்பி வந்த நாய் கடையில் பொருட்கள் வாங்க வாகனத்தில் வந்த இருவரை கடிக்க முற்பட்டது. அப்போது அதில் ஒரு நபர் அந்த நாயை கம்பால் அடித்து துரத்த முயன்றார். ஆனாலும் விடாத அந்த நாய் அவரை துரத்தி கடிக்க சென்றபோது அவர் கடைக்குள் ஓடி ஒழிய முயன்றார். அப்போது அவர் கீழே விழுந்து காயமடைந்துள்ளார். தொடர்ந்து அந்த நாயானது அந்த பகுதியில் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வரும் நிலையில் அந்த நாயை உடனடியாக பிடிக்க ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.